ஹாய் கைஸ், நான் தான் பரசாலம் பேசுகிறேன். இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து நாட்டு குதிரைங்க. நாட்டு குதிரையிலே பெண் குதிரைங்க. இருக்கிற இடம் வந்து dindigul மாவட்டத்தில் இருக்குங்க. திண்டுக்கல்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் தள்ளி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து கருங்கால் சம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரை பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குது, நல்லா கலரில் இருக்குங்க. நாலு கால் கருப்பு வந்து அயால் முடி, வால் முடி வந்து கருப்பு வரும். அயால் முடினா கழுத்தோட முடிக்கு சொல்லுவாங்க அயால் முடி அப்படின்னு சொல்லிட்டு. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது, நல்லா லட்சணமாக இருக்குங்க. நாலஞ்சு மாதம் செனையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து இருபதாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. Twenty thousand asking price, negotiable பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து தரலானே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓனருடைய Contact number நான் மேலே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போயிட்டு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. சுழி வந்து ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பால் போரியெல்லாம் கிளியராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து ஹிந்தியில் பேச சொல்லி எனக்கு அப்டேட் பண்ணுறதுனால நான் வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி பேசின்னு இருக்கிறேன். ஸோ இங்கிலீஷ்லேயும் தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் புரியணும் இல்லைங்களா? அதனால் ஏன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் நிறைய மக்கள் பார்க்குறாங்க, த தனித்தனி ஸ்டேட்லேருந்து பார்க்குறதுனால எல்லாருக்கும் புரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. குதிரை வந்து நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இருக்குது குதிரை, அருமையாக இருக்குங்க.